கண்ணதாசனை கவியரசர் என்று கூப்பிடுகிறார்கள். ஆனால் வைரமுத்துவை கவி பேரரசர் என்கிறார்கள். இருவருமே சிறந்த கவிஞர்கள் தான். முன்னவர் நம் தாத்தா பாட்டி காலத்தில் கட்டி போட்டிருந்தார். பின்னவர் 80s 90s குட்டீஸ்களையும் கட்டி போட்டிருந்தார். ஆனால் இருவரின் பாடல்களும் இப்பொழுது கேட்டாலும் நம்மை ரசிக்க வைக்கும் என்பதுதான் இவர்களின் தனித்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் வைரமுத்து எழுதிய ஒரு பாடல் பிரபல பின்னணி பாடகர் SPBயே மிரண்டு போக வைத்தது. அது என்ன பாடல் என்பதை இந்த வீடியோ மூலம் நாம் பார்க்கலாம். 1999 ajith ஷாலினி நடிப்பில் வெளியான படம் தான் அமர்க்களம் திரைப்படம். சரண் இயக்கிய இந்த படம் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பியது. படத்தின் கதை சுவாரஸ்யமாக இருந்தது. ஒரு ரவுடி காதல் வயப்பட்டால் என்ன நடக்கும் என்பதுதான் இந்த திரைப்படத்தின் கதையாகவும் அமைந்தது. இந்த படத்தில் ajith குமார், ஷாலினி, நாசர், ரகுவரன் உட்பட பலர் நடித்திருந்தனர். இந்த படத்தின் போதுதான் ajith ஷாலினி இடையே காதலும் மலர்ந்தது. தொடர்ந்து அவர்களும் திருமணம் செய்து கொண்டனர். அமர்க்களம் படத்திற்கு பரத்வாஜ் இசை அமைத்துள்ளார். பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ஆனது. அவற்றில் ஒரு முக்கியமான பாடல் தான் சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன். இந்த பாடல் உருவான விதம்தான் சுவாரஸ்யமாக அமைந்தது. ஒரு முறை வைரமுத்து காரில் சென்று கொண்டிருந்தாராம். அப்பொழுது அவருக்கு வந்த ஒரு பார்சலை பிரித்துள்ளார். உடனே அருகில் இருந்தவர், கவிஞரே, இதுல இருந்து பூதம் கிளம்பினா என்ன செய்வீங்க, அதுகிட்ட என்ன கேட்பீங்கன்னு கேட்டுள்ளார். அப்பொழுது கவிஞருக்கு மனதில் தோன்றியதுதான் இந்த பாடல். இதை படித்து பார்த்ததும் இயக்குனர் சரண் தனது கதையின் நாயகனுக்கும் அதே போல பாடல் தேவைப்படுகிறது, இந்த பாடலை அப்படியே படத்தில் வைங்கன்னு சொல்கிறார். அதற்கு இந்த பாடலை பரத்வாஜ் பாடியே காட்டுகிறார். ஆனா இவ்வளோ பெரிய பாட்டை யார் பாடுவாங்கன்னு அவங்களுக்கே சந்தேகம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் SPB தான் இதற்கு சரியான ஆள்னு நினைச்சு அவரிடம் பேசுறாங்க. ஆனா பாடலை பார்த்ததும் அவர் மிரண்டு போய்விட்டார். இவ்வளோ பெரிய பாடலை எல்லாம் என்னால பாட முடியாதுன்னு சொல்லிவிட்டார். அப்புறம் SPBயை பரத்வாஜ் எப்படியோ சமாதானப்படுத்தி பாட வைத்து விட்டார். பாடலை பாடும் பொழுது அருகிலிருந்து கேட்ட இயக்குனர் சரண் பாடலை பாடி முடித்ததும் SPB காலில் விழுந்து வணங்கினாராம். அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய பாடலை இவ்வளோ அற்புதமாக பாடிட்டாரு SPBன்னு அனைவருக்குமே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அந்த பாடல் இன்று வரை ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு பெற்று வருகிறது என்பது மிகையாகாத உண்மையாக உள்ளது.
சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன்.
ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.